Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே. இது எதை பற்றி சொல்லப்பட்டிருக்குன்னா பாருங்க, நாம் தேவனுடைய பிள்ளைகள். ஆண்டவர் நம்மளை பிள்ளைகளாக அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப பிள்ளை என்கிற அத்தாரிட்டி நமக்கு கிடைக்கும் போது பிள்ளைக்குரிய எல்லா அந்த வல்லமைகளும் அதிகாரங்களும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்குடன் சுதந்திரமாமே. கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து அவருக்கு என்னென்னலாம் பவர் ஆஃப் அத்தாரிட்டி இருந்துச்சோ அதே நாம் தேவனுடைய பிள்ளைகள் போது நமக்கும் அதே அத்தாரிட்டி பவர் ஆண்டவர் நமக்கு தருகிறார். அதான் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். அப்ப கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு, கிறிஸ்து மகிமைப்பட்டது எப்படி? சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்து மகிமையானார். மகிமைக்குள்ளே அவர் மகிமைப்பட்டவராக இருந்தார். பாருங்க, அப்ப கிறிஸ்து பாடுபட்டார், கிறிஸ்து மகிமைப்பட்டவரானார். அப்ப நம்ம பாடுபடும் போது கிறிஸ்துவுடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கிறிஸ்துவுடனே கூட பாடுபடும் போது நாமும் மகிமைப்படும்படிக்கு ஆண்டவர் நம்மளை அப்படியாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள், நாம் விசேஷித்த பாத்திரம், நாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது என்று உலக வாழ்க்கை, உலக பிரகான ஜீவியத்திலிருந்து நாம் கிறிஸ்து நமக்குள்ளே வரும்போது, பரிசுத்தாவியானவர் நமக்குள்ளே வரும்போது நாம் புது சிருஷ்டியாக மாற்றப்படுகிறோம். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புது சிருஷ்டியாய் நாம் மாற்றப்படும் போது புதிதாய் பிறக்கிற அனுபவத்துக்குள்ளே வருகிறோம். அப்ப அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகள் ஆகிறோம். அப்ப தேவ பிள்ளைகள் என்று ஆகும்போது நமக்கு அந்த அத்தாரிட்டி, வல்லமைகளை, பவரை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அப்ப கிறிஸ்துவுக்கு அதே பவர் அத்தாரிட்டி. அப்ப கிறிஸ்துவுடன் உடன் சுதந்திரமாய் நாம் மாறுகிறோம். அப்ப கிறிஸ்து மகிமைப்பட்டது எப்படி? அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார், அது மூலமாக மகிமைப்பட்டார். நாமும் பாடுபடும் போது அந்த மகிமையும் நமக்கும் அந்த மகிமை உண்டாகிறது. நாம் ஒன்றே ஒன்றுதான் நாம் செய்ய வேண்டியது, முழுதுமாக ஆண்டவரில் அர்ப்பணித்து நான் நன்மை செய்து பாடு அனுபவித்தால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அது மகிமைக்கே. நம்மளை ஆண்டவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். நம்மளை புடமிட்டு புடமிட்டு பொன்னாய் விளங்க செய்கிறார்.
நாம் இந்த நாளில் ஆண்டவரில் முழுவதுமாக ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய பாடுகளை சுமப்பதற்கு நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு என்ன ஆண்டவரே பாடுகள், உபத்திரவங்கள் எனக்கு என்ன இந்த நாளில் தர வேண்டும் என்று நீர் சித்தம் வைத்திருக்கிறோ உடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. அன்றன்றே பாடுகள் போதும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் நீர் விட மாட்டீர் ஆண்டவரே. எனக்கு எந்த அளவுக்கு சுமை தாங்க முடியும் என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. நீரே அதை நீர் எங்களுக்கு தருகிறதுக்காக அந்த பாடுகளில் துன்பங்கள் வேதனைகள் எல்லாத்தையும் தாங்கிக் கொள்வதற்கு எங்களுக்கு பலனையும் தந்து அது தப்பிச் செல்ல வழியும் செய்கிறீர் ஆண்டவரே. நன்றி அப்பா. உடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். நீர் அப்படியே சேவைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த 2025 வருடத்தின் ஜூன் மாதத்தின் 28ஆம் தேதியை காண கிருபை செய்திரே. உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. என்னை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா. என்னை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.